அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக நமது சேனல் மூலமாக தொடர்ந்து பல பயனுள்ள நிகழ்ச்சிகளை நாம் பார்த்துக்கிட்டு வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்குமே டாப்பில் இருந்து பாட்டம் வரைக்கும், அதாவது ஆதி முதல் அந்தம் வரை ஆரம்பம், இதை பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்போ பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆறிலிருந்து அறுபது வயது வரை. இந்த ஆறுல இருந்து அறுபது, அதற்கு பிறகு எண்பது, தொண்ணூறு, நூறு வயசு அப்படி எல்லாம் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை வச்சு தாங்க எல்லாமே உங்களுக்கு அமையும். நல்ல சொத்து பத்து, வீடு வாசல், குடும்பம், சந்தோஷம், நிம்மதி, நோயற்ற வாழ்வு, இப்படி எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நம்மளுக்கு பிரம்ம பகவான் எழுதி வச்சிருக்கிற முறைப்படி தான் இது எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய கால புருஷனுடைய பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப துணிஞ்சவங்க, எதையுமே சந்திக்கக்கூடியவர்கள், அதே போல் எதையும் வெற்றியாக பெறக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். பொதுவாக இவங்களுக்கு போட்டின்னு வந்துட்டால் கண்டிப்பாக போட்டிக்கு போட்டியாக இருக்கக்கூடியவங்க, அதை வின் பண்ணுற பர்சனாகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு பூரடம் நட்சத்திரம். இந்த பூரடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க போர்க்கொடி தூக்கவே நினைக்க மாட்டாங்க. கிடைச்சதை பிடிச்சிக்கிட்டு வாழக்கூடியவர்களாக இவங்க இருக்குவாங்க. அதே போல் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது ஒரு ஊர் கோடியில் ஒரு இடத்த வாங்கி அதில் நம்மளுடைய கொடி மேலே அதிகபட்ச உயரத்தில் பறக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க. அடுத்ததான் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் மூளையே பலமாக கொண்டு மற்றவர்களை விட தம் வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வர வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த எண்ணமும் இவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கும். அதே போல் இந்த தனுஷ் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, தான் எண்ணத்தையே மற்றவர்களுக்கு செயலாக மாற்றக்கூடியவங்க. அதாவது தான் என்ன நினைக்கிறேனோ அதையே மற்றவர்களும் இருக்கணும் அப்படின்னு வாழக்கூடியவர்களாக தனுஷ் ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. உதாரணமாக, உங்களுக்கு பசி வந்தாதான் மற்றவங்களும் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பசி இல்லைன்னா மற்றவங்களும் சாப்பிட முடியாது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்நேரமும் என்னாலும் பொற்காலமே. பல சோதனைகள் வரும், பல சிரமங்கள் வரும். சில பேருக்கு எல்லாம் கோர்ட்டு கேஸு எல்லாம் இவங்களுக்கு ஒரு சாதாரணமாக இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் இதெல்லாம் ஒரு மேட்டராகவே இருக்காது. அதே போல் இன்னும் சில தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும், பெரிய பெரிய கடன்கள் கூட இவங்களுக்கு இருக்கும். ஆனால் அது எதை பற்றியுமே இவங்க கேர் பண்ணிக்க மாட்டாங்க.
இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் குரு அருள் உண்டுங்க. அதாவது குரு பகவானுடைய அருள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய மனிதர்கள்கிட்ட கண்டிப்பாக ஒரு கனெக்ஷன் இவங்களுக்கு இருந்துட்டு இருக்கணும். அப்படி இது வரைக்கும் பெரிய மனுஷங்கிட்ட உங்களுக்கு கனெக்ஷன் இல்லைன்னா கண்டிப்பாக கனெக்ட் பண்ணிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய மனுஷங்கிட்ட பழகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்கனவே வந்திருக்கும். ஆனால் நீங்கள் அது வேண்டாம் அப்படின்ட்டு இருந்திருப்பீங்க, அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் பெரிய மனுஷங்கிட்ட விஐபிங்கிட்ட கனெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் தான் சக்ஸஸ்ஃபுல் பர்சன். நீங்கள் போய் அவங்கக்கிட்ட உதவிலாம் கேட்க வேண்டாம். ஆனால் உங்களுக்கு அவங்களுடைய பழக்க வழக்கம் இருந்தால் போதும். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே, உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய பாலிய பருவத்திலிருந்து மற்றவங்க என்ன செய்கிறாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் இவங்க நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த நோட் பண்ணி ஒரு தெளிவான முடிவை இவங்க எடுக்கக்கூடியவங்க. ஏனோ தானமாலாம் எடுக்க மாட்டாங்க, ஒரு சரியான முடிவை இவங்க எடுக்கக்கூடியவர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நானா இப்படி தான் இருப்பேன், அதே போல் அவன் வந்து நம்மக்கிட்ட உதவி கேட்கட்டும், நாம் சொல்கிறத அவன் கேட்கணும், ஒரு நாட்டாமையாக இவங்க வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அப்படி அந்த ஆசைகள் உங்களுக்குள்ள அதிகமாகவே இருக்கும். அந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பல பேர் கண்டிப்பாக பாருங்கள் ஜட்ஜாக தான் இருப்பாங்க, ஒரு நீதிபதியாக அதிகமாக இருப்பாங்க. சில பேர் காவல்துறையிலையும் அதிகமாக இருப்பாங்க, சில பேர் வந்து பிஸ்னஸ்லையும் இருப்பாங்க. இப்படி இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே உயர்ந்த இடத்துல தாங்க இருப்பாங்க. அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை துணிஞ்சு செய்யக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களாக தாங்க இருப்பாங்க. அதே போல் அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் இவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தனக்குன்னு ஒரு வழியை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் இவங்க போகக்கூடிய அந்த தனிப்பட்ட வழியில் இவங்களை சார்ந்தவங்களும் வரணும் அப்படின்னு நினைக்குவாங்க. மற்றவங்களும் என்னை ஃபாலோ பண்ணின்னு வரணும் அப்படின்னு ரொம்ப நினைக்கக்கூடியவங்க, தெளிவாக இருக்கக்கூடியவர்களும் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அடுத்தது அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. உண்மையை சொன்ன போனால் இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக தெரியாதுங்க. அது தாங்க இவங்கக்கிட்ட இருக்கிறது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா இவங்க வளர வளர வர வர எந்த இடத்துக்கு போகிறாங்க, எங்கே இருக்கிறாங்களோ அங்கே என்ன நடக்குது அப்படின்றத அப்சர்வ் பண்ணி அது மூலியமாக விஷயங்களை கற்றுக்கக்கூடிய திறமை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு இவங்க கற்றுக்க கற்றுக்கிறதுல திறமை அதிகம். ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அங்கே நடக்கிறத வச்சு இவங்க அந்த விஷயத்தை கற்றுக்குவாங்க.
அதே போல் பெருமாளுடைய அனுகிரகம் இவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. அப்போ இந்த பெருமாளுடைய அனுகிரகம் இவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால அது கூடவே குரு பகவானுடைய அருளும் இவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. அப்போ அந்த குரு பகவானுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் இருந்தால் வேற என்னங்க மனுஷனுக்கு வேணும்? அப்போ எல்லாமே கிடைக்கும்ல. தனுசு ராசிக்காரர்களுக்கு பணமும் பஞ்சம் இருக்காது. அதே போல் இவங்களுக்கு பேரு புகழ் இது எல்லாத்துக்குமே பஞ்சம் இருக்காதுங்க. நெருக்கடிகளும் இவங்களுக்கு பஞ்சம் வராதுங்களே. நெருக்கடிகளும் பஞ்சமும் இவங்களுக்கு வரவே வராதுங்க. நெருக்கடிகளையும் இவங்க ரொம்ப சந்திக்கக்கூடியவர்கள் தாங்க. ஆனால் இதெல்லாம் அசால்ட்டாக போயிட்டே இருப்பாங்க. அடுத்ததான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் யாருமே உங்களை பெருமையாக பாராட்டுவாங்கன்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. நிறைய பேர் உங்களுக்கு முன்னாடி வேணால் உங்களை ஓகே பண்ணுவாங்க. இவர் ஓகே தான்பா, இவர் கரெக்டாக இருக்கிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களை வறுத்து எடுப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் இவனை கீழே தள்ளலாமா அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு இது எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்கள் எப்போவும் மற்றவர்களுடைய எண்ணத்தை சரியாக எடை போடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்றது தெளிவாக அக்யூரேட்டாக எடை போடக்கூடியவர்கள். அந்த திறமை இவங்க கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். இவங்க முயற்சி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக இவங்க இருப்பாங்க. நீங்கள் எப்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாருங்க. இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக அருள் புரிவாருங்க தனுசு ராசிக்காரர்கள். அந்த முயற்சி உங்களுக்கு நிச்சயம் வெற்றி பெறும். இது தனுசு ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக பிறவி குணமாக இது இருக்குங்க. கடவுளுடைய அனுகிரகம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இவங்க வாழ்க்கையில இல்லற வாழ்க்கை சீக்கிரமாக நடந்துருங்க. சில பேருக்கு இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சீக்கிரமாக அமைஞ்சிடுங்க. ஆனால் இந்த மூல நட்சத்திரம் மட்டும் பாருங்க, இவங்களுக்கு இல்லற வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். நல்லா கேட்டுக்காங்க. இந்த மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டியது அவசியமே இல்லைங்க. அதாவது பல ராசி இப்போ இந்த ஜோசியம் பார்க்குறவங்க எல்லாருமே இந்த மூல நட்சத்திரமா ஐயோ அப்படியா அப்படின்னு பேசுவாங்க. அப்படி பேசுறது இல்லாமல் இது தவறான ஒரு கருத்தை இவங்க எல்லாருமே முன் வைக்கிறாங்க. அது கண்டிப்பாக செய்யக்கூடாது. பொதுவாக அந்த மூல நட்சத்திரம் அப்படின்னா கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த கல்யாணம் ஆகாத பிள்ளைகளை பார்த்தாவே கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக அந்த கல்யாணம் ஆகாத பிள்ளைகளை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த மூல நட்சத்திரம் ஒன்றும் துஷ்ட நட்சத்திரம் கிடையாதுங்க. இந்த தனுசு ராசியில் அந்த மூல நட்சத்திரம் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலமாகும் இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி அவங்கள அப்படியே ஒரு மைண்ட் செட்டை வந்து அப்படியே ரெஃப்யூஸ் பண்ணிடுறாங்க. ஒரு பயம்புறுத்திட்டே இருக்கிறாங்க. இப்படி வாய்க்கு வந்ததை எல்லாம் ஒரு வசனமாக சொல்லி சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையே கெடுக்கிறாங்க. தயவு செஞ்சு மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க யாருமே எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ஜனனம் ஆக முடியாது. ஆகையால் நீங்கள் மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்காதீங்க. யாருமே இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க யாருமே தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்ததாக ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிந்தால் தெரிந்தது என்று சொல்ல வேண்டும், அறிந்தால் அறிந்தது என்று சொல்ல வேண்டும். அதே போல் தெரிந்தவர்களும் அறிந்தவர்களும் இந்த உலகில் யாருமே கிடையாதுங்க. அப்போ காலப்போக்கில் இது எல்லாமே நாம் கற்றுக்கிறோம். யாருமே பிறவிலிருந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிக்க முடியாதுங்க. இதை முதல்ல எல்லாருமே மனசால உணரணும். எல்லாருமே அதை ஃபஸ்ட்டு உணர்ந்துக்காங்க. அதனால தான் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க யாருமே தயவு செஞ்சு ஒதுக்காதீங்க. மற்றவர்கள் யாரும் மூல நட்சத்திரக்காரர்களை ஒதுக்காதீங்க. அதே போல் இந்த மூல நட்சத்திரம் ஒரு நல்ல நட்சத்திரங்க. ஏன்னா அனுமானுடைய நட்சத்திரங்க இது. அனுமானுக்கே மூல நட்சத்திரம் தாங்க. அப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, பொதுவாக இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க யாருமே எப்பவுமே சோகம் துக்கம் எது வந்தாலுமே அதை வெளியே காட்டவே மாட்டாங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க ரொம்ப விசுவாசிங்க. அது இறைவனுக்காக இருக்கட்டும், ஓனருக்காக இருக்கட்டும், குடும்பம், நண்பன், கணவன், மனைவி எல்லாருக்குமே இவங்கெல்லாம் உண்மையான விசுவாசியாக இருக்கக்கூடியவர்களுங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் இவங்களுக்கு கெட்டதே செய்ய மாட்டாங்க யாருக்குமே. இவங்களுக்கு கெட்டதே செய்ய தெரியாது, முடியாதுங்க. அதே போல் குடும்பத்துலேயும் சரி, இவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சரி, பொய் சொல்லிலாம் வாழ மாட்டாங்க. பொய் சொல்லிலாம் இவங்க வாழவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் பிரம்மாண்டமான யோகம் இவங்களுக்கு இருக்குங்க. அப்போ நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் பெருமாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, ஸ்ரீரங்கநாதரை வழி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் மாதம் மாதம் நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி இன்னும் அதிகமாகுங்க. அதே போல் இந்த குரு கடவுள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் செஞ்சு கொடுத்த குரு, உங்களுக்கு யார் உங்களுக்கு வாழ்க்கையை முன்னேற்றி விட்றாங்களோ அவங்க, பெருமாள், இவங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வணங்கும் போது உங்களுக்கு அந்த பக்தியோடு நீங்கள் வரணும். அப்படி வரும்போது உங்களுக்கு வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக இருக்குங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் அதிகமாக நீங்கள் வெற்றிகளை கொண்டாடுவீங்க, அதிக லாபத்தை உண்டாக்குங்க. அடுத்ததாக மல்லிப்பூ கொண்டு முருகனுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. இது இன்னும் நிறைய உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸை ஏற்படுத்தும். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் லைட்டாக உங்களுடைய நெத்தியில் எப்பவுமே சந்தனம் செந்தூரம் வச்சுக்கிற மாதிரி பண்ணுங்க, இட்டுக்காங்க. அதை அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும்.
அப்போ இன்னிலிருந்தாவது நீங்கள் இந்த சந்தனம் செந்தூரம்லாம் நீங்கள் இட்டுக்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பீங்க. அடுத்ததாக தனுசு ராசி பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் அதே போல் சந்தனம் செந்தூரம்லாம் நீங்கள் வச்சுட்டு போனீங்கன்னா, லைட்டாக வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பார்க்கும்போது மகாலட்சுமியை பார்க்குற மாதிரி இருக்குங்க. உங்களை எல்லாருமே திரும்பி பார்க்கவங்க. கெட்ட எண்ணத்தோடு உங்களை திரும்பியே பார்க்க மாட்டாங்க. ஒரு கடவுள் நம்மளுக்கு கண்ணில் தெம்படுறாரு அந்த மாதிரி நினைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் நவரத்தின மோதிரத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் யானை மோ முடி கொண்ட மோதிரங்களை நீங்கள் யூஸ் பண்ணுறது வாழ்க்கையில் உங்களுக்கு மேலும் மேலும் சிறப்பை உண்டாக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கோல்டில் இந்த பெருமாள் முத்திரை கொண்ட மோதிரம்லாம் இருக்கும், அது ஆர்டர் கொடுத்து செய்யலாம். ஸோ அப்படி அந்த மோதிரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது பெருமாளுடைய அனுகிரகம் அனைத்தும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க தனுசு ராசி அன்பர்களே. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி கண்டிப்பாக இரண்டு பேர்களும் ஒரு கழுத்தில் சின்னதாக ஒரு செயின், கோல்டில் கண்டிப்பாக ஒரு செயின் ரெகுலராக போட்டுட்டு வாங்க. இது கட்டாயமாக நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் நிறத்தில் இருக்கிற ஒரு ஏதாவது ஒரு பொருள், அது சின்ன கர்ச்சிப்பாக இருக்கட்டும், துணியாக இருக்கட்டும், ஒரு வீ ஏதாவது ஒரு பொருள், அதை நீங்கள் கூட அப்படி வச்சுக்கும் போது உங்களுக்கு பணம், செல்வ செழிப்பு எல்லாமே உங்களுக்கு உண்டாகுங்க. மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு பொருளோ துணிகளோ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே வெற்றியாக அமையும். செல்வ சேர்க்கை சேரும். இடம் பொருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் எல்லாமே உங்களுக்கு வாங்கிறதுக்கான யோகமும் உண்டாகுங்க. அதே போல் சாண்டல் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணுறது மிக மிக சிறப்பாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்னதாக ருத்ராட்ச கொட்டையை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக போட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த ருத்ராட்சி மாலையை மணியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுங்க தனுசு ராசி அன்பர்களே. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் இவங்களுடைய சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் இவங்களுக்கு கர்வம் கௌரவம் இது இரண்டும் இவங்களுக்கு மிக்ஸ் பண்ணதாக இருக்குங்க. அதை மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் வாழ்வீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கை எண்ணமும் எல்லாம் தோய்வே கிடையாதுங்க, தோல்வியே கிடையாதுங்க, சிறப்பாக இருப்பீங்க. இதனால் உங்களுக்கு விசேஷமான வெற்றிகளும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணமாகும். இல்லற வாழ்க்கை இன்பமாக இருக்கும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வேலை நல்ல வேலை கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்குங்க. எப்பயுமே தனுசு ராசிக்காரர்கள் ஒரு கிங்காக தான் இருப்பாங்க.
பொதுவாக நீங்கள் எல்லாருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் ரத்தின சிம்மாசனமாக இருப்பீங்க. உங்களுக்கு ரத்தின சிம்மாசனம் விரிச்சு இருக்கணும் அப்படின்னு நினைக்குவீங்க. அதே போல் இந்த ரத்தின சிம்மாசன பல்லாக்குல வரணும்னு நினைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக எண்ணத்திலும் உடைகளிலும் சந்தோஷம் உயர்கிறதோ உங்கள் வாழ்க்கையும் அதே போல் சிறப்பாக உயருங்க. இதுதாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு சூட்சமம். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பிரம்மன் எழுதிய தலைவிதி சிறப்பாக இருக்குங்க. அவங்களுக்கு எப்பயுமே அவங்களுடைய பாதையில் அவங்க போகும்போது வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்குங்க. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.